இன்றைக்கி இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற இருபத்தஞ்சு பகுதிகள் பார்க்கலாம். இருபத்தஞ்சு பகுதிகள்னால் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து பகுதி ஒம்பது ஏ, பகுதி ஒம்பது பி அது சேர்த்துனது மூலமாக பார்த்திங்கன்னா மொத்தமாக இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துடலாம். அதில் பகுதி ஒன்று யூனியன் மற்றும் அதன் பிரதேசங்களை பற்றினது. இந்த விதி வந்து ஒன்று டு நாலு வரைக்கும் இருக்கிறது. பகுதி ரெண்டு வந்து குடியுரிமை, விதி ஐந்து டு பதினொன்று. பகுதி மூணு பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள் பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு, விதி பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் அடிப்படை உரிமைகளை பற்றினது. பகுதி நாலு டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, அரசின் நெறியுறுத்தும் கோட்பாடுகள், அந்த விதி வந்து முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. பகுதி நாலு ஏ அடிப்படை கடமைகள், விதி ஐம்பத்தி ஒன்று ஏ. அடுத்து பகுதி அஞ்சு, பகுதி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு, அதாவது மத்திய அரசை பற்றினது, விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அடுத்து பகுதி ஆறு மாநிலங்கள், இது விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். பகுதி ஒன்று யூனியன் மற்றும் அதன் பிரதேசங்களை பற்றினது, விதி ஒன்று டு நாலு. பகுதி ரெண்டு குடியுரிமை, விதி வந்து அஞ்சு டு பதினொன்று. பகுதி மூணு அடிப்படை உரிமைகள், விதி பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு. பகுதி நாலு அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம்ல, அது முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. பகுதி நாலு ஏ வந்து அடிப்படை கடமைகள், விதி ஐம்பத்தி ஒன்று ஏ. பகுதி அஞ்சு ஒன்றிய அரசு மத்திய அரசு ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். பகுதி ஆறு மாநிலங்கள், விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். ரிப்பீட்டடாக இதை போட்டு போட்டு கேட்டே இருந்தீங்கன்னா மக்கா போயிடும். நெக்ஸ்ட்டு அடுத்த க அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த விதிகளை பார்க்கலாம்.